உங்க வஸ்திரத்தை தொட்டாலே வல்லமதான், உங்க நிழல் என் மீது பட்டாலே வல்லமதான், உங்க வஸ்திரத்தை தொட்டாலே வல்லமதான், உங்க நிழல் என் மீது பட்டாலே வல்லமதான், நீர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னாலே வல்லமதான், நீர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னாலே வல்லமதான், அந்த வானத்தையும் பூமியையும் படைத்தவரே, அந்த வானத்தையும் இந்த பூமியையும் படைத்தவரே, உம்மை நாம் பார்க்கணும், உம் சித்தம் செய்யணும், உம்மை நாம் பார்க்கணும், உம் சத்தம் கேட்கணும், நீர் என்னை தொடும்போது நான் உணரணும் ஏசப்பா, நீர் என்னை தொடும்போது நான் உணரணும். Praise the Lord. பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷ புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இயேசு அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லி பார்க்கிறோம். எவ்வளவு ஒரு அழகான ஒரு வார்த்தை. ஒரு சகோதரர் இயேசப்பாவை தன்னுடைய ஸ்தலத்துக்கு அழைத்து செல்லுகிறார். அப்படி போகும்போது இந்த இடத்துல இயேசு போகிறார் என்ற விஷயத்தை கேள்விப்பட்டு இந்த சகோதரி பன்னிரெண்டு வருடமாக பெரும்பாடாக இருந்து, வியாதியாக இருந்து, வேதனையாக இருந்து, தன்னுடைய சொத்தையெல்லாம் செலவழித்து சுகமாகாமல் தடுமாறிட்டு இருந்த ஒரு சகோதரி, மிகவும் வருத்தப்பட்டு இருந்த ஒரு சகோதரி, இயேசு குறித்து கேள்விப்பட்டுட்டு அந்த வஸ்திரத்தை தொட்டாலாவது தனக்கு சொஸ்தமாகும் என்று நினச்சி அந்த வஸ்திரத்தை போய் தொடுறாங்க. தொட்ட உடனே அந்த உதிரத்தின் ஊறல் நின்று போயிடுச்சு. ஏசப்புடைய வஸ்திரத்தை தொட்ட உடனே ஒரு அற்புதம் நடந்துச்சு. பாருங்க, அவர் நினச்சிக்கிட்டு உள்ளே போனாங்க, தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி. ஜனத்து கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாங்க. அந்த அம்மா தொட்ட உடனே அவங்கள உடம்புல ஊறிட்டு இருந்த அந்த ஊறல் என்ன ஆயிடுச்சு, அப்ப அப்படியே நின்று போயிடுச்சு. வித்தின் செகண்ட்ஸில் நின்று போயிடுச்சு. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். அழகான ஒரு காரியங்கள் பாருங்க. ஏசப்பாட்ட இன்னைக்கு நம்ம நிறைய பேருக்காக ஜெபிக்கிறோம், அற்புதம் நடக்காது. ஏசாப்பு குறித்து கேள்விப்பட்டுட்டு ஆலயத்துக்கு வராங்க பாருங்க, எனக்கு அற்புதம் நடக்கணும், அதிசயம் நடக்கணும்னு சொல்லிட்டு வராங்க பாருங்க. அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வித்தின் செகண்ட்ஸில் கர்த்தர் அற்புதம் செய்வார்.
அன்பு ஊழியக்காரர்களை, விசுவாச பிள்ளைகளை, நீங்கள் யாருக்கு ஜெபம் பண்ணாலும் சரி நடக்காதுங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காக நீங்கள் மன்றாடுறீங்களா? அவங்க ஆலயத்துக்கு வர சொல்லுங்க. அவங்கள விசுவாசத்துக்கு நேரம் பாருங்க. இந்த அம்மா எஸ் அப்பாவுடைய வஸ்திரத்தை தொட்டா போதும் நமக்கு அற்புதம் நடக்கும்னு விசுவாசிச்சாங்க. ஆண்டவப்பா சொல்றாரு, உடனே சொல்றாரு, யாரோ அப்படின்ட்டு அந்த அம்மா நினச்சிட்டு இருந்தது. ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, மகளே அப்படின்னு கூப்பிடுறாரு. எவ்வளோ பெரிய சூப்பர் பார்த்தீங்களா? உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களோ உங்கள் கூட படிக்கிறவங்களோ இல்லை யாருக்காவது நீங்கள் ஆலயத்துக்கு வந்து பாருங்கள், அவர் அற்புதம் செய்வார்னு நீங்கள் சொல்லி பாருங்கள். அவங்க அதை விசுவாசிச்சாங்கன்னா உடனடியாக அற்புதம் நடக்குங்க. அதான் சொல்கிறாரு, ஏம்மா என்னை தொட்ட, என் வஸ்திரத்தை தொட்டது நீ என்னம்மா அப்படிலாம் கேட்கல. கேரளாவில் எல்லாரும் மாலை போட்டுட்டு போவாங்க ஒரு குரூப்பு. அங்கே ஒரு நடிகையை போய் தொட்டுட்டாலாம், தீட்டாயிடுச்சான். அது தெய்வமா? அது கல்லு மண்ணு தானே, அதுக்கு என்ன ஜீவன் இருக்குதானே? ஒன்றும் கிடையாது. நம்ம ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். மரித்தேன் ஆனாலும் இதோ சதாகாலம் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவர் உயிரோடு தான் இருக்கிறாரு. நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்கிற தெய்வம் ஜீவனுள்ள தெய்வம். நம்ம கல்லோ மண்ணோ குறித்து பேச கிடையாது, உயிருள்ள தெய்வத்தை குறித்து பேசிட்டு இருக்கிறோம். இந்த வார்த்தையை சொல்லும் போது அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். அதான் அவர் சொல்லிக்கிறார் பாருங்க. நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கிறேன், என் கையை டச் பண்ண உடனே சுகம் உண்டாயிருக்கிறத பார்த்துருக்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் வார்த்தை மூலமாக அநேகருக்கு சுகம் உண்டாயிருக்கிறத நீங்கள் எத்தனை முறை பார்த்துருக்கிறீங்க? நீங்கள் பேசும்போது எத்தனை ஜனங்களுடைய இருதயம் சந்தோஷம் அடைந்திருக்கிறத நினச்சி பாருங்க. இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், ஆஃப்டர் ஆல் எனக்கே கர்த்தர் ஊழியத்தின் பாதையில் விசேஷமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்களை இதற்கும் மேலாக பயன்படுத்துவார். அந்த அம்மாவை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாக இருமா. எவ்வளோ பெரிய அழகான ஒரு காரியம், சுகமாக இருமா. ஆண்டவர் உங்களையும் அப்படி தான் சொல்கிறாருங்க. நீங்கள் சந்தோஷமாக படுவீங்க, நிம்மதியாக இருப்பீங்க, அமைதியாக இருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிக்க போகிறாரு. இந்த வார்த்தையின் பிரபாவம் உங்கள் விசுவாசம்தான், உங்கள் விசுவாசம்தான். நீங்கள் யாருக்கு ஜெபித்தாலும் அல்ல, நமக்கு ஒன்று தேவைன்னு சொன்ன இயேசப்பாவை நோக்கி போகும்போது அவர் நம்மை தேடி வந்து மகனேன்னு சொல்ல போகிறாரு, மகளேன்னு சொல்ல போகிறாரு. ஜெபிக்கலாமா? மகளே, மகனே, உன் விசுவாசம் ரட்சித்தது, நீ சமாதத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிருன்ற. அப்பா, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் இல்லங்களுக்கும் வேதனையோடும் துன்பத்தோடும் துயரத்தோடும் இருக்கிறவர்களுக்கு அற்புதங்கள் நடப்பதாக, அதிசயங்கள் நடப்பதாகப்பா ஆசீர்வதிங்க. இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.